போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது இருபத்தைந்து வடியில் இருபத்தைந்து வடியா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்லமம்பலா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி பாலு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குணசேகரன் நம்பர் நினைவாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடப்பட்ட. ஐந்தாவதாக சட்டிகுளம், ஆறாவதாக கல்லந்துறை, ஏழாவதாக வேலமணி, எட்டாவதாக குரத்தார். முதல் பரிசு போடு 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 ஓடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி மதுரை மாவட்டம் கொட்டகுடி பாலு உசிலம்பட்டி கேபிஎன் பாலுடைய மாடு முதலாவதாக.
போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு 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 போட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் இளங்கோ எஸ்ஆர்பியில் வீரப்பட்டி ஏ சொல்றார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஆடையூர் செல்வமம்பலம்.
போட்டு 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 போட்டு
இந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளனா எல்லப்பட்டி சேர்ந்த எம் எஸ் சமர்த்தி நரசிங்கப்பட்ட ராமசாமி அப்புறம் நினைவாக சப்பா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது கோட்டையசாப்பட்டி வீட்டு ஆறாவதாக வேலகா, எட்டாவதாக கடுமையான பட்டை கடுமையான போராட்டம். கடுமையான கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வேன் போட்டுமே வேன் போட்டுமே வேன் போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி பாலு உசிலம்பட்டி கேபிஎஸ் பாய்க்குடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வல்லாளப்பட்டி எம் சி சமர்த்தி நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது தேனி மாவட்டம் எக்ஸ் ஆர்மி இளங்க சூரக்குண்டு ஏ சொல்றார் அமர்நாத்துடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வல்லாளப்பட்டி எம் எஸ் சமர்சி நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக சர்ம கடுமையான நான்காவதாக வேலங்குளம் எம் கண்ணர்.
போட்டுனே போட்டுனே போட்டு போட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து வடியால்.
பேரூரணி தானே இல்லையா?
அடுத்து முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வல்லாளப்பட்டி எம் சி சமர்த்தி நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம்.
பேரூரணி தானே ஜாயிண்டா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளரிப்பட்டி சமசு சமஸ்தி நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக சத்தா.
போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு அண்ணே போட்டு தள்ளி போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேனி மாவட்டம் இரண்டாவது பரிசு பிறகு தேனி மாவட்டம் எக்ஸ் ஆர்மி இளங்கோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் இளங்கோ எக்ஸ் ஆர்மி சூரக்குண்டு ஏஎஸ் அமர்நாத்துடைய மாடு முதலாவதாக. பைக்கா பிரிடு பைக்கா பிரிடு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஏஎஸ் அமர்நாத்துடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பேர் போட்டு வேறு போட்ட இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் சமர்சி நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பாலு. நான்காவது பரிசு பெறுவதற்கு உசிலம்பட்டி சேர்ந்த கே பி எஸ் பாய். நான்காவதாக வேலங்குளம் எம் கண்ணன். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி பி சேரவி. போடுங்க கார் போட்டு வேன் போடு வேன் போடுங்க வேன் போடுங்க வேன் போடுங்க வேன் போடுங்க. மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் குருத்தூர் கிராமத்தில் அல்வாவித்துக் கொண்டிருக்கின்ற திருசாட்ட சுவாமியினுடைய மகா வேன் போட்டுவிட வேன் போட்டுவிட மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாவட்ட பிரதேசத்தில் வேன் போட்டுவிடு வேன் போட்டுவிட வேன் போட்டுவிட.
போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு.
இரண்டாவது சுற்றுல இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சேர்ந்த எக்ஸ் ஆர்மி இளங்கோவுடைய மாடு முத்தலாபத்தகா. சூரப்பட்டி சேர்ந்த ஏஎஸ் பில்டர் அமர்நாத்துடைய மாடு முத்தலாபத்தகா. என்ன ஊரு? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி சேர்ந்த எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத்துடைய மாடு முதலாவதாக.
போடு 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 போடு, கொஞ்சம் தள்ளி போடு.
இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் சமர்சி நரசிங்கப்பட்டி ராமசாமி என்பது நினைவாக சசார். மூன்றாவது மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசேரபியா.
இந்த ரெண்டு மாட்டை மட்டும் விடுறீங்களா? அப்படியே பின்னாடி செட்டு எடுத்து போயிடும்.
நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி பால் உசிலம்பட்டி கேபிஎஸ் பாய்.
அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு அப்படியே எடுத்துக்கண்ணா.
ஐந்தாவதாக வேலங்குளம், ஆறாவதாக தல்லால், ஏழாவதாக இளஞ்சிப்பட்டி, மேலமடை, ஓட்டப்பிடாரம், மயிலாடுதுறை, கோம்பை, கல்லணை, ஐயங்கார் பேக்கரி சுரேஷ், ஐயங்கார் பேக்கரி, வெள்ளியங்குன்றம், இளஞ்சிப்பட்டி, மேலூர், மேலூர் நீதிமன்ற நீதிபதி சாமுண்டீஸ்வரர், உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ்.
அப்படியே விடு. அந்த சைடு மாறிங்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? போட்டுவிட போட்டுவிட போட்டுவிட.
மாடு சேர்ந்துருச்சுன்னா முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
தூத்துக்குடி மாவட்டமா?
மாடு சேர்ந்து
முதலாவதாக தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எஸ் ஆர் இளங்கோ சூரக்குண்டு பில்டர் அமர்நாத்துடைய மாடு முதலாவதாக. வீடியோ பக்கம் வந்துருக்க, வீடியோ பக்கம் வந்துருக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் சன்மேசர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வீசரவி அம்பலா.
அவரு கொட்டக்குடி குமாரண்ணே.
நான்காவதாக வேலங்குளம் எம் கண்ணா,
போடு போடு, ஆ போடு, தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு.
சின்ன மாங்குளம் மல்லையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் Anumanthappatti ex army Ilango Soorakundu A S builder அமர்நாத்துடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருவதால் கும்பலங்குளம் காத்து. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் சமர்சி நரசிங்கப்பட்டி ராமசாமி என்ற நினைவாக சாஸ்தார். ஓட்டி வழிநடத்தாம்பட்டி மீச ரவி அம்பலா.
ஆ அப்படியே போட்டு, அப்படியே போட்டு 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 போட்டு
ஓட்டி வருவதால் விஜயா. நான்காவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம்கண்டான் சின்ன சின்ன சின்னமாங்குளம் மல்லையா. ஓட்டி வருகிறார் சக்கம்மாள்புரம் செல்வா. போட்டுவிட போட்டுவிட போட்டுவிட.
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இளைஞ்சிப்பட்டி ஆண்டி அரிசின நம்மள சத்திரப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் முத்துகிருஷ்ண கோனார்.
போட்டு போட்டு.
ஓட்டி வருகிறார் கொட்டகுடி வந்தார்.
ஓடிங்க போட்டோம்.
போடு போட்டு ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ஐந்து வண்டியில் இருபத்தி ஐந்து வண்டியா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி கண்டா எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு பிள்ளருடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி எம் எஸ் சரஸ் நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பல நினைவாக சஸ்தார்.
அண்ணே விடுறீங்களா? எல்லாத்தையும் விட்டு வருவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை வளைப்பட்டி ஐயனார் முருகேச கோனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டு அரசு சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார்.
அஞ்சு மாறுங்க, அஞ்சு மாதிரி இந்த மாட்டை மாட்டை விடுங்க.
ஒன்றில்ல இரண்டுல இருபத்தி ஐந்து வண்டியில ஏழு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேடி வேண்பாடு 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 வேண்பாடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனந்தப்பட்டி சூரக்குண்டு ஏழு மாடு முதலாவதாக.
விட்டுருங்க விட்டுருங்க, இந்த மாட்டை விட்டுருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் என்ற சமத்து நரசிங்கப்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக சஸ்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநாட்டாம்பட்டி வீச்சரசு அம்பலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்டம் கோட்டை வளையப்பட்டி சேர்ந்த ஐயனார் முருகேசு கோனார்.
இதுலேயே போட்டோம், இதுலேயே போட்டோம், இதுலேயே போட்டோம், இதுலேயே போட்டோம், அப்படியே போட்டோம். போயிருங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சத்திரப்பட்டியினுடைய முத்துகிருஷ்ண குலம் இலக்குப்பட்டி ஆகி அரசுடன் அம்பலா.
போட்டும் போட்டோம். ஆ அப்படி போட்டோம் போட்டோம். ஐயோ அண்ணே மெதுவா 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 அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா. மணி என்ன அண்ணே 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 கொஞ்சம் இல்லை போயிருங்க. வலை வந்துருச்சா? வரல இல்லை வரல. ஆ ஆ ஆ சரி, மெதுவா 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 போட்டோம், மெதுவா போட்டோம்.
போயிருவீங்களா? ஆ, அந்த சைடு அந்த சைடு மாறிக்கிங்க. அவ்வளோதான், அந்த சைடு மாறிக்கிங்க. சல்லுன்னு போய் அட்வான்ஸாக போய் மாறுங்க. மாற்ற முடியல, போயிடல, முன்னாடி போங்க, பார்த்துக்கோ.
இரண்டாவது பெருமைக்கு மதுரை மாவட்டம்
போட்டு முன்னாடி போட்டு.
மேட்டூர் பொன்னையம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன் மூன்றாவது தட்டிக்கின்ற மாதிரி அலங்காநல்லூர் ஒன்று முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை முத்துவா ரவிச்சந்திரன் நான் வாலிப்பாறை ராஜகர் நான்காவது பரிசு தேடிக்கின்ற மாதிரி வெண்பொறுப்பு பெரிய போடு சீவலப்பேரை சேர்ந்த டாக்டர் முத்தையா பாண்டியன் ராஜவல்லிபுரம் ஆட்சியர் பரமசிவா. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குருத்தூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக
அண்ணா மெதுவா,
மகா கும்பாபிஷேக விழா பந்தயம். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்
அப்படியே போட்டு.
அப்படியே முன்னாடி இருங்க. இந்த செட்டு எடுத்துகிட்டே போயிடுவோம். அப்படி போட்டு போட்டு முன்னாடி போயிடும். மாடு மட்டும் பார்த்து ஏத்தாப்புல ஆரன் அடிச்சுட்டே போங்க. போட்டு போட்டு மாடு வந்துட்டு வந்துட்டு மாடு வந்துட்டு போட்டு முன்னாடி மாடு வருவாங்க வருவாங்க. போடுண்ணே முன்னாடி போயிருங்க. ஆ போட்டு போட்டும் முன்னாடி போயிருங்க. போயிருங்க மாடு வந்துட்டு போங்க. மாடு வந்துட்டு போட்டோம் போயிருங்க முன்னாடி போயிருங்க. போயிருங்க. மாறிங்க மாறிங்க. இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு மெதுவா. என்ன மெதுவா மெதுவா இதுலேயே போட்டோம். ஓடிங்க ஓடிங்க. போட்டு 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 பழைய வந்துருச்சுல்ல. ஓடிங்க ஓடி. ஆஹா போட்டு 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 போயிருங்க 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 போயிருங்க. மெதுவா மெதுவா.
போட்டுண்ணே. ஏ மனோஜ் கொஞ்சம் வழி விடு. ஏ மனோஜ் பார்த்து அண்ணா கொஞ்சம் வழி விடுண்ணே. அண்ணா கொஞ்சம் தள்ளி விடுண்ணே. வலது பக்கம் வலது பக்கம் ஏ இடது பக்கம் இடம் கிடைச்சா போயிருங்க. அப்படி அப்படி வச்சு ஆ சரி ஆ அப்படி வச்சு. மதுவா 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 அப்படியே ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இந்த சைடில் மாட்டு சைடில் ஓடுங்க.
மெதுவா மெதுவா. அண்ணே போடு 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 தள்ளி போட்டு. மெதுவா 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 மெதுவா. பின்னாடி ஆள் வருது. மெதுவா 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 மெதுவா. அண்ணே மெதுவா. விட்டுருமா விட்டுருமா. அந்த பக்கத்து மாறுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்கோட்டை ஏ அமர்நாத்துடைய மாதவ மாட்டாங்க.
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்கோட்டை ஓட்டி வருகிறார்கள் குமரன்குளம் கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வீசரவி அம்பலம். முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ.
போட்டோம். ஆ முன்னாடி போயிருங்க.
இளங்கோ
இந்த சைடே போட்டோம், இந்த சைடே போட்டோம். இடது பக்கமே போட்டோம், இடது பக்கம். உங்களுக்கு உங்களுக்கு இடது பக்கமே போட்டுமுனே.
பைக்கு வண்டிக்கு பக்கத்துல தனியா மது தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நினைவாக சூரக்குண்டு ஏஸ் பில்டா ஓட்டி வருகிறார்கள் குமரன்குளம் கார்த்தியா குமரன்குளம் கார்த்தியா.
ஆ அப்படியே போட்டோம்.
முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக சூரக்குண்டு ஏஸ் பில்டர் அமர்நாத் மாடு தனியா ஓட்டி வருகிறார்கள் குமரன்குளம் கார்த்தியா.
மெதுவா மெதுவா மெதுவா. எங்கே போறீங்க?
முதலில் கடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மைக்கு வண்டிக்கு பக்கத்துல தனியா தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஏஸ் பில்டருடைய மாடு தனியா ஓட்டி வருகிறார்கள் குமரன்குளம் கார்த்தியா.
இடது பக்கம், இடது பக்கம். பைக் அந்த சைடு மாறி.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில்.